ஒரு நாட்டிலே மருத்துவர்களுக்கு அதிக மதிப்பு இருக்கிறது என்றால் அந்த நாடு நோயுற்ற சமூகமாக, நோயுற்ற நாடாக, நோயாளிகளை அதிகம் கொண்ட நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று பொருள். ஒரு நாட்டிலே வழக்கறிஞர்களுக்கு, காவல்துறைக்கு, நீதிபதிக்கு அதிக மதிப்பு இருக்கிறது என்றால் அந்த நாடு குற்ற சமூகமாக, குற்றவாளிகளை அதிகமாக கொண்ட நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று பொருள். எந்த நாட்டிலே உணவளிக்கிற உழவர் குடி, உழவு இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை. அதனால் தான் உங்கள் பிள்ளைகள் உழவை மீட்போம், உலகை காப்போம் என்ற முழக்கத்தை முன்வைத்தோம். இங்கே கூட உழவே தலை என்று எழுதி வைத்தோம். இந்த மாநாட்டை கூட எங்களின் உழவர் பாசறை தான் நடத்தி கொண்டிருக்கிறது. உழவர் குடி என்றைக்கு போற்றப்படுகிறானோ, சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலைங்கிறார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் சொல்வருங்கிறான் வள்ளுவ பெருமகனார் தன் மறைமொழியிலே. உழுவார் உலகிற்கானே அத்தாச்சாது எழுவாரை எல்லாம் பொறுத்து, இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலை. பற்றற்று போன ஞானி துறவிகள் கூட உழவன் கைமடங்கு படுத்து விட்டால் வாழ முடியாது என்கிறார். அந்த உழவன் போற்றப்பட வேண்டும். ஒரு நாடு நல்ல நாடு என்றார் ஆசிரிய பெருங்குடி மக்கள் போற்றப்பட வேண்டும். எந்த நாட்டிலே உழவர் குடிக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கு மதிப்பு இருக்கிறதோ அந்த நாடுதான் பசியின்றி நலமாக வாழ்கிறது, அறிவி பசி கொண்டு அடைகிறது. ஆசிரிய பெருமக்களை போற்றுகிற நாடு அறிவார்ந்த சமூகமாக வாழுது, வளர்கிறது என்று பொருள். அதை இளைய தலைமுறை தம்பிதங்குகள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். தற்சார்பு பொருளாதாரத்திலே, சிற்றூர்களின் பொருளாதாரத்திலே, கிராமப்புற பொருளாதாரத்திலே முழுமையான பங்கு வகிப்பது வேளாண்மை, வேளாண்மை சார்ந்த கால்நடை வளர்த்தல். மேய்ச்சல் நிலங்களில் மேய்ச்சல் புறம்போக்கு என்று இருந்தது இல்லை. எத்தனை நாடுகளுக்கு நீங்கள் செல்கிறீர்கள்? அருகில் இருக்க கேரளாவுக்கு செல்லுங்கள். காடுகள் இருக்கும், நீர்த்தேக்கங்கள் இருக்கும், அங்கே ஆடு மாடுகள் நீர் குடிக்கும், கொக்கு குருவிகள் மேய்ந்து கொண்டிருக்கும். பிறகு மேய்ச்சலுக்கென்று காடுகள் இருக்கும். அருகில் இருக்க கேரளாவிலே இருக்கிறது. ஆஸ்திரேலியா அல்லது ஐரோப்பிய நாடுகள் அல்லது பிரிட்டன் அல்லது டென்மார்க், சுவிஸ் அல்லது நியூசிலாந்து, இந்த நாடுகளுக்கு பயணித்து பாருங்கள். சாலைகளில் நீங்கள் மகிழ்வுந்திலே வாகனத்திலே போகிற போது இருபுறம் பாருங்கள், கணக்கில்லாத ஆடு மாடுகள் மேய்ந்து கொண்டிருக்கும். மேய்ச்சல் நிலங்கள் அவ்வளவு.
ஆனால் இங்கே எங்கே இருக்கிறது? எங்கே இருக்கிறது? அதை பற்றி நமக்கு கவலை எங்கே இருக்கிறது? எங்கே இருக்கிறது? இந்த ஆடு மாடுகள், நீங்கள் தண்ணி தாகம் எடுத்தால் கடையிலே குடுவையிலே வாங்கி குடிக்கிறீர்கள், போத்தலிலே வாங்கி குடிக்கிறீர்கள். இவர்களுக்கு தாகம் வந்தால் எங்கே செல்வார்கள்? எங்கே செல்வார்கள்? காட்டிலே இருக்கிற யானை, புலி, அதற்கெல்லாம் கவலைப்படுகிற நீங்கள் எதற்காக புலி தண்ணீரை தேடி தெருவுக்குள்ளே வருது? கிராமத்துக்குள்ளே புலி புகுந்து விட்டதுங்கிற செய்தி ஏன் வருகிறது? அதை இந்த ஊடகங்களை ஏன் காட்டுகிறார்களே? யானை எதற்காக தெருவுக்குள்ளே இறங்கி தண்டவாளத்தில் சிக்கி அங்கே கிணத்துக்குள்ளே நீருக்காக குதிச்சு அடிபட்டு சாகிறது? காட்டு எருமைகள் எதற்காக கிராமப்புறங்களை நகர் கிராமத்துக்குள் காட்டை விட்டு ஊருக்குள் இறங்கி வந்து எதற்காக தண்ணீரை தேடி கிணத்துக்குள்ளே விழுகிறது? ஒண்ணுக்கும் உப்புக்கு சப்பில்லாத ஒரு காரணத்தை சொல்லி இந்த தடை சட்டத்தை வாங்க சீமான் கட்சியிலே இருக்கிற திருமுருகன், தீரன் திருமுருகன் தான் போட்டு தடையை வாங்கினார் என்று அவர் தடையை கேட்டார். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கையிலே, இத்தனை கேள்விகளை உங்கள் மகன் எழுப்புகிறேனே, அவர் வழக்கு போடுகிற போது எதிர்த்து வாதிட்ட அரசு தரப்பு வழக்கறிஞர் வைத்த வாதம் என்ன? இந்த தர்க்கங்களை செய்து அந்த தடையை தகர்க்காமல் என்ன செய்து கொண்டிருந்தது அரசின் தரப்பு வழக்கறிஞர்கள்? என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? எல்லா மாநிலங்களிலும் மேய்ப்பதற்கான உரிமை பாதுகாக்கப்படுகிறது. அதுதான் தீர்மானமாக படித்த என்னுடைய தங்கை சத்யாதேவி அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இருந்த அந்த மேய்ச்சல் உரிமை எங்களுக்கு தரப்பட வேண்டும், இருபத்தி ஒன்னிலே போட்ட அந்த தடையை நீக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இப்ப இவ்வளவு கேள்விகளை எடுத்து வைத்து நாங்கள் வாதிட்ட பிறகும் எங்களுடைய மேய்ச்சல் நிலத்தை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை என்றால் அதை பற்றி பேசி பயன் இல்லை. சமவெளியில் மட்டும் மேய முடியுங்கிறது என்கிறீர்களா? அந்த நிலை இருக்கிறதா? எங்கே இருக்கிறது? எத்தனை மாடுகளில் எத்தனை வகை? கார்பர்கர், சக்கி, சிவப்பசகி, சக்கிவால், ஓங்கோல், கிரு, சிந்து என்று பல வகை மாடுகள் மாட்டு இனங்களிலே. பிறகு இங்கு தென்பாண்டி நாடு, மீசல் மாடு, புலி புலிகுளம் மாடு, உப்பளஞ்சேரி மாடு, தேனி மலை மாடு, பர்கூர் மலை மாடு, கொங்கு மாடு, காங்கேய மாடு, ஆலம்பாடி மாடு, காஞ்சி குட்டை மாடு, இப்படி பல வகைகள் இந்த மாடுகளிலே இருக்கிறது. இதிலே குறிப்பாக சிவகங்கை ராமநாதபுரம் எங்க மண்ணிலே இந்த ஆடு மாடுகள் மேயிறது கிடம் பாருங்க. கவின்மிகு முல்லை திருநகர், கவின்மிகு முல்லை திருநகர், இதன் சுருக்கம்தான் கமுதி. இந்த நிலத்திலே இது ஒரு முல்லை நிலம். இந்த நிலத்திலே முல்லை நிலம்னு அதுவே சொல்லுது, கவின் மிகு முல்லை திருநகர் என்று. ஐயாயிரம் ஏக்கரை அதானிக்கு மின்பூங்கா அமைக்க எடுத்து கொடுத்த பெருமக்கள் இந்த ஆட்சியாளர்கள் தான். ஐயாயிரம் ஏக்கர். அதிலே மாடுகளாகிய எங்களின் கோரிக்கை என்ன? ஒரு மீட்டர் உயரத்திற்கு மின்தகடை பொதித்த நீங்கள் இரண்டு மீட்டர் உயரத்திற்கு நீங்கள் பொதித்தால் அந்த தகடை கழுவுவதற்கு நீங்கள் தண்ணீரை பீச்சி பீச்சி அடிக்கிறீர்கள். ஒரு தகடுக்கும் இன்னொரு தகடுக்கும் இடையே இருக்கிற இடைவெளியில் கணக்கில்லாத புல்கள் வளர்கிறது. அதை எங்களுக்கான மேய்ச்சலுக்கு நீங்கள் அனுமதிக்க முடியும். அதை ஏன் செய்யவில்லை என்றுதான் கேட்கிறது. இப்ப மாடுகளாகிய எங்களுக்கு இருக்கிற அறிவு மனிதர்களாகிய உங்களுக்கு ஏன் இல்லை? இங்கே கூட ஒரு பத்திரிகையாளர் தம்பி, ஊடகவியலாளர் தம்பி கேட்டார், ஆடுகளை மாடுகளை முன்னாடி நிறுத்தி மனிதர்களை பின்னாடி நிறுத்தி இருக்கிறீர்களே மாநாட்டில் ஏன் என்று. நாங்கள் அவன் பாலை கறக்கும் போது அவனை முன்னாடி நிறுத்தித்தான் பின்னாடி நின்று கறக்கிறதுனால இந்த மாநாட்டிலே அவனை முன்னாடி நிறுத்தி அவர்களை முன்னாடி நிறுத்தி மனிதர்கள் நாங்கள் பின்னாடி அமர்ந்திருக்கிறோம். இங்கே கட்டியிருக்கிற எருமை மாட்டுக்கு ஒரு வருத்தம் இருக்கிறது. நாட்டுக்குள்ள எந்த அயோக்கிய பேர் திருட்டு பைய கேவலம் கட்டவன் எவனா இருந்தாலும் எம்பேரே சொல்லி திட்டுகிறீர்கள். அவ்வளவு கேவலமானவனா நான் என்பதுதான் அவருடைய வேதனை. நானும் அவர்கள் அவர்களும் ஒன்றா? உங்கள் நாடு ஏற்றுமதி செய்கிற மாட்டுக்கறியிலே அறுபத்தி நாலு விழுக்காடு நான் தான், என்னுடைய கறிதான். பாலிலே மிக தரமான மதிப்பு மிக்க உயர்ந்த சத்துள்ள உணவு என்னுடைய பால் தான், எருமை பால் என்னுடைய பால் தான். என்னை நீங்கள் வெறுக்கிறீர்கள். என்னுடைய எண்ணிக்கை எங்கே? கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, பீகார், குஜராத், பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் எல்லா மாநிலங்களும் எருமை பால், எருமை கறி ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் இல்லை. காரணம், நான் கருப்பாக இருப்பதால் வெறுக்கிறீர்கள். உங்கள் கடவுளின் நிறம் என்ன? உங்கள் சிவன், உங்கள் மாயவன், உங்கள் திருமால் பெருமாள். மால் என்றால் கருப்பு. வணங்குகிற தெய்வத்தை மதிப்போடு அழைக்க வேண்டும் என்பதற்காக திரு பெரு என்று அழைத்து திருமால் பெருமாள் என்று அழைத்து வணங்குகிறீர்கள். அந்த திருமாலின் நிறம் என்ன? உங்கள் சிவனின் நிறம் என்ன? உங்கள் முருகனின் நிறம் என்ன? நீங்கள் வணங்குகிற கடவுளின் நிறத்தில் தானே நான் இருக்கிறேன். அவர்களை வணங்கி என்னை வெறுக்க காரணம் என்ன? காரணம் என்ன? எருமை என்று என்னை இழிவாக சொல்ல உங்களுக்கு இதில் எந்த எருமைக்கு தகுதி இருக்கிறது? உங்களில் யார் எனக்கு இணையானவர்கள் சொல்லுங்கள்? எருமை என்றால் வலிமை என்று பொருள். ஒரு முரட்டு மகனை பார்க்கிறது தள்ளி நில்லடா எருமை என்று சொல்கிறீர்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? அவன் வலிமையானவன் என்று பொருள். இங்கே ஒவ்வொருவருக்கும் ஆடுகள் அவர்களுக்கு நிறைய ஆடுகள் வருவதாக மாநாட்டில் பங்கேற்பதாக இருந்தது. மழை பெய்ததனால் அவர்கள் வர முடியவில்லை. ஆனால் எல்லோருக்குமான மன உணர்வு கேள்வி இதுதான். எந்த விருந்தில் எங்கள் கறி இல்லாத நீங்கள் இருக்கிறீர்கள்? பிரியாணி என்றால் எச்சி ஊற வந்து உண்கிறீர்கள் இலையில் போட்டு. பிரியாணி என்றால் எங்களுடைய கறி இல்லாத உங்களுக்கு எந்த விருந்து இருக்கிறது? எலும்பில்லாத சுக்கா வேண்டும் என்று பக்காவா கேட்டு திங்கிறீர்களே, நாங்கள் எதை உண்போம் என்று என்றைக்காவது சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? தமிழ்நாட்டு மக்களே, தமிழர்களே, உங்களுக்கு கறி எங்கிருந்து வருகிறது? ஆந்திராவிலிருந்து. உங்களுக்கு பால் எங்கிருந்து வருகிறது? ஆந்திரா, ராஜஸ்தானிலிருந்து. இன்னைக்கு அமுல் என்ன அமுல் என்று உங்களுக்கு குஜராத்தில் இருந்து பால் வருகிறது. ஏன் நீங்கள் ஆடு மாடு வளர்ப்பதை அவமானம் என்று கருதினீர்கள்? அப்புறம் எதற்காக நீங்கள் கறி தின்கிறீர்கள், பால் அருந்துகிறீர்கள், நெய், தயிர், வெண்ணெய் இதெல்லாம் உண்கிறீர்கள்?